தரமற்ற தார் சாலை நடவடிக்கை எடுக்குமா அரசு? திருவண்ணாமலை மாவட்டத்தையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தையும் இணைக்கும் கட்டுமடுவு முதல் அத்திப்பாடி வரை இருக்கும் பழுதடைந்த தார் சாலை புதுப்பிக்கும் பணி நடைபெறுகிறது. இந்த சாலை பணியில் அரசு விதிமுறை மீறி சாலையின் இருபுற பக்கவாட்டிலும் மண் அணைத்து பிறகுதான் ரெட்மிக்ஸ் வைக்க வேண்டும். இந்த விதிமுறையை பின்பற்றாமல் பழைய தார் சாலை கழிவுகளை பக்கவாட்டில் அணைத்து ரெட்மிக்ஸ் அரை அடி வைப்பதற்கு பதிலாக குறைவான அளவு மட்டுமே வைத்து சாலை தரமற்ற முறையில் போடுவதாகவும், இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை ஆய்வாளர் மற்றும் ஊத்தங்கரை வட்டார வளர்ச்சி அலுவலகம் பொறியாளர் ஆகிய நபர்களிடம் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். திருவண்ணாமலை மாவட்ட நிருபர் க. ஏழுமலை, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
இது ஓரம் அணைச்சி விட்டு.